அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. இப்போ ரீசெண்டாக ஒரு பண்ணையாளர் கேட்ட கேள்வி, நான் வளர்க்குற தாய் முயலில் போதுமான அளவு பால் உற்பத்தி இல்லை, அதனால் என்னோடய குட்டிகள் சரியான அளவில் வளர்ச்சி பெறலை, அதே போல் அதோட எடையும் குறைவாக இருக்குது, சில நேரம் இறந்து விடுது அப்படிங்கிறது தான். முயல்களை பொறுத்தவரையிலையும் தாயோட கவனிப்பு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. தாயோட கவனிப்பில் இரண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, குட்டி ஈன்ற பிறகு அந்த தாய் போதுமான அளவு கவனிப்புடன் அந்த குட்டிகளுக்கு பால் ஊட்டுகிறதா அப்படிங்கிறது. அடுத்தது, அந்த குட்டிகளை அந்த குட்டிகளை பாதுகாக்கிற கூண்டில் அந்த தாய் முயல் எப்படி நல்ல ஒரு தன்மையோடு நடத்தி கொள்கிறது அப்படிங்கிறது தான் காரணமாக சொல்லலாம். இப்போ இந்த பால் உற்பத்தியை பற்றி பேசுவோம். இந்த தாய் முயல்களில் பால் உற்பத்தி ஆகிறது அப்படிங்கிறது அந்த குட்டி போட்ட அப்புறம் நடக்கிற விஷயமா இருந்தாலும் அது எவ்வளவு திரட்சியான சத்தான பாலை உற்பத்தி பண்ணும், அந்த பால் போதுமான அளவு குட்டிகளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அதோட தாய் முயலோட கர்ப்ப காலத்தில் அதுக்கு கிடைக்கிற உணவு மற்றும் சத்தின் அளவை அல்லது தரத்தை பொறுத்து அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதோட கர்ப்ப காலத்தில் போதுமான அளவு சத்தான தீவனங்களும் அதே சமயத்தில் போதுமான அளவு ரிசர்வ் எனர்ஜி, ரிசர்வ் எனர்ஜினா சத்து அதிகமாக இருக்கிற மாதிரியான உணவுப் பொருட்கள் தொடர்ச்சியாக கிடைக்கும்போது அதோட உடம்பில் கொழுப்பு சேரும். அப்படி சேர்ந்த கொழுப்பு தான் பாலில் பதிமூணு சதவீதம் கொழுப்பாக குட்டிகளுக்கு கிடைக்குது. அப்போ அந்த உடம்புல இருக்கிற கொழுப்பை கரைச்சி கரைச்சி குட்டிகளுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ ஒரு தாய் முயல் தன்னோட கர்ப்ப காலத்தில் போதுமான அளவு சத்தான ஆகாரங்களை பெற்றிருக்கிறதா, போதுமான அளவு சத்தான கால்சியம் போன்ற சத்துக்களை பெற்றிருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிக்கிறது நல்லது. பிறந்த பிறகு அல்லது குட்டிகள் பிரசவிப்பதற்கு ஒரு அல்லது இரண்டு நாட்களுக்கு முன்பாக கால்சியம் போன்ற சத்து டானிக்குகளை கொடுப்பதன் மூலமாகவும், அதே போல் நல்ல சத்தான தி திட உணவு அடர் தீவனத்தை வழக்கமாக கொடுப்பதை விட ஒரு ஐம்பது சதவீதம் கூடுதலாக கூட கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அதோட உடல் எடை ரொம்ப அதிகமாகாமல் அதே சமயத்தில் அந்த குட்டிகளின் வளர்ச்சிக்கு உகந்ததாகவும் இருக்கும், குட்டிகளுக்கு தேவையான பாலை உற்பத்தி பண்ணுவதற்கும் அந்த தாய்முயலுக்கு உதவிகரமாக இருக்கும். அப்போ நான் சொல்ல வந்ததோட க்ரக்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு தாய் முயல் அது போதுமான அளவு ஆரோக்கியத்தோடும் சத்தான ஆகாரங்களையும் சாப்பிட்டு அதோட கர்ப்பகாலத்தை கழிச்சிருக்குது அப்படின்னா குட்டி ஈன்ற பிறகு அதால் போதுமான அளவு பாலை உற்பத்தி செய்து குட்டிகளுக்கு தர முடியும் அப்படிங்கிறது தான். இப்படி எல்லாம் தந்த பிறகும் சில தாய் முயல்களில் பால் சுரப்பு குறைவாக இருக்கிறது அப்படின்னு ஒரு கண்டிஷன் வரும். அப்போ உங்களுக்கு இதில் தெரிஞ்சிருக்க வேண்டியது தாய் முயலுக்கான உணவோட்டத்தில் என்னென்னலாம் இருக்கணும், எவ்வளோலாம் இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த சமயத்தில் சொல்கிறது தான். சில நேரம் பண்ணையாளர்கள் நம்மக்கிட்ட ரெகுலராக கிடைக்கக்கூடிய, ரெகுலராக சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சோள பயிர்கள், Napier, bajra Napier, Co F S, Co five, Co three, super Napier, dwarf Napier, African tall, red Napier இது போன்ற தாவர புல் வகைகளை அதிகமாக அல்லது அது மட்டுமே தாய் முயல்களுக்கு கொடுக்கப்பட்டு அதோட கர்ப்பகாலம் கழிந்திருக்குது என்றால் அதோட உடலில் இருக்கும் கால்சியத்தின் அளவு குறைவாக இருக்கும். அப்படி கால்சியத்தின் அளவு குறைவாக இருக்கும் தாய் முயல்கள் வழக்கமாகவே குறைவாகத்தான் பால் உற்பத்தியை தரும், பால் உற்பத்தி செய்யும். அப்போ இந்த மாதிரியான முயல்களுக்கு கால்சியம் சப்ளிமெண்ட், கால்சியம் கொடுப்பதன் மூலமாகவே பால் உற்பத்தியை கூட்டிட முடியும். இது இல்லாமல் சில முயல்களில் ஒரு மற்ற எல்லாம் நார்மலாக இருக்கும், உணவு நார்மலாக இருக்கும், வாழிடம் நல்லாயிருக்கும், குட்டிகளும் குறைந்த எண்ணிக்கையில் தான் இருக்கும். ஆனால் பால் உற்பத்தி குறைவாக இருக்குதுன்னா அந்த சமயத்தில் சில மூலிகை மருந்துகள் நம்மளுடைய கால்நடைகளுக்கென்று சிறப்பாக தயாரிக்கப்பட்டு விற்க விற்கப்படுகின்றன. அதில் இந்த லெப்டாடன் அப்படிங்கிற ஒரு மருந்து பயன்படுத்த உகந்தது. அதே போல் கருஞ்சீரகம் பயன்படுத்துகிறாங்க வெற்றிகரமாக, வெந்தயம் பயன்படுத்துகிறாங்க வெற்றிகரமாக. இது எல்லாம் பயன்படுத்தும் போது என்னென்னா ஒரு ஹார்மோன் தூண்டலை இது கொடுக்கும், அதன் மூலமாக பால் உற்பத்தி பெருகும் அப்படிங்கிறது தான். இதை பண்ணீங்க அப்படின்னாலே பால் உற்பத்தி நார்மலாக வந்துடும். பட் இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, சத்தான ஆகாரம் இல்லாமல் ஹார்மோன் தூண்டுதலோ அல்லது மூலிகை மருத்துவமோ செய்து ஒரு பலனும் கிடையாது. சத்தான ஆகாரம் கொடுக்கப்பட வேண்டும். போதுமான அளவு வயிறு நிறைய புரதம் நிறைந்த தாவர பயிர்களும் புல் வகைகளும் அடர் தீவனமும் கொடுத்து நல்லபடியாக வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்பையும் பால் வரல, குறைவாக இருக்குது அப்படின்னா வேணால் நீங்கள் இந்த லெப்டாடன் மாதிரியான மாத்திரைகளை பயன்படுத்தலாம். அது இல்லாமல் சரியான வளர்ப்போ கவனிப்போ இல்லாமல் வெறும் மூலிகையும் மருத்துவம் மருந்தை மட்டும் செய்தீர்கள் அப்படின்னா அதனால் பெரிய அளவிலான பலன் உண்டாவதில்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். குட்டிகளோட எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் அவைகளை பிரித்து அடுத்து இருக்கும் தாய்க்கு ஒதுக்கி விடுவதன் மூலமாக குட்டிகளுக்கு கிடைக்கும் பாலின் அளவை அதிகப்படுத்த முடியும். வழக்கமாக ஒரு தாய் முயல் சுரக்கும் பாலின் அளவு பிறந்த நாளில் ஐந்து முதல் பத்து மில்லி அளவில் ஒரு குட்டிக்கு கிடைக்கும். அந்த ஐந்து முதல் பத்து மில்லியான அளவிலான பால் போதுமான அளவு குட்டிகளுக்கு கிடைத்தாலே முயல் குட்டிகள் ஆரோக்கியமாக வளர்ந்துவிடும். ஆனால் அதுவும் கிடைக்காமல் போகும் பட்சத்தில் குட்டிகள் திரட்சி இல்லாமல் ஸ்டண்ட் ஆயிரும், வளர்ச்சி இல்லாமல் தடைபட்டு போய் சிறு குட்டிகளாக நின்றுவிடும். சரியா? அப்போ இந்த ஐந்து முதல் பத்து மில்லி அளவிலான உற்பத்திக்காவது சத்தான ஆகாரத்தை தர வேண்டியது, அதை உறுதிப்படுத்த வேண்டியது பண்ணையாளர்களுடைய கடமைன்னு சொல்லுவேன். இதில் நான் போதுமான அளவு விளக்கம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அடிப்படையான விஷயத்தை நான் மீண்டும் மீண்டும் ரெண்டு மூணு முறை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மருந்து இல்லாமல் மருந்தை தவிர்த்து விட்டு ஆரோக்கியமான உணவை கொடுத்து, ஆரோக்கியமான தீவன பயிர்களை கொடுத்து, ஆரோக்கியமான புல் வகைகளை கொடுத்து முயலிடமிருந்து நல்ல அளவிலான பால் உற்பத்தியை எதிர்பார்க்கலாம். அதன் மூலம் குட்டிகளின் வளர்ச்சியை நாம் உறுதிப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.